என்கிட்ட டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1600 டோக்கன் கிட்ட வந்து இருந்தது. பழைய சீலியா மைனிங் ஆப்பில் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ இருந்தது. அப்போல்லாம் கிளைமிங் பண்ணிக்கோங்க, உங்களுடைய வாலெட்டுக்கு ஸ்மார்ட் கான்ட்ராக்டர்ஸ் எல்லாம் கொடுத்து நீங்கள் கிளைம் பண்ணிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க இல்லையா? ஸோ அப்போ பண்ணதில் எனக்கு மெட்டாமாஸ்கில் ஒரு 847 சீலியா டோக்கன் மட்டும் வந்து கொடுத்துருந்தாங்க. இதை வந்து இப்போது ஒரு ட்வீட் வந்து போட்டிருந்தாங்க. ஸோ நான் என்ன நினச்சேன் அப்படின்னா, சீலியா லிஸ்டிங்னு சொன்ன உடனே எப்படியோ லிஸ்ட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் ஹாப்பியாக இருந்தேன். பட் அதுதான் இல்லை. ஸோ அதுக்கு முன்னாடி பழைய சீலியா ஆப்பே கொஞ்சம் அப்டேட்டுங்கிற பேரில் அப்டேட் பண்ணிவிட்டு டில் இப்போவும் மைன் பண்ண வைக்கிறாங்க. அண்ட் ஒரு சீலியா டோக்கனுக்கு இவ்வளோ பாயிண்ட்ஸ்னு சொல்லி பாயிண்ட்ஸை தான் மைன் பண்ண வச்சுட்டு இருக்காங்க. ப்ளஸ் வந்து இன்னும் நிறைய வருஷம் போகும்னு நினைக்கிறேன். ஏன்னா இவங்க அப்படி தான் வந்து பண்ணி வச்சுருக்காங்க. ப்ளஸ் வந்து அந்த புது சீலியா ஆப் வந்ததுக்கு அப்புறமா ஆடை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா பாயிண்ட்ஸ் வந்து ஏர்ன் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியும் எல்லாம் பண்ணிட்டாங்க. ஸோ எப்படி பார்த்தாலுமே வந்து அவங்களுக்கு கொஞ்சம் பெனிஃபிட் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான். ஏன்னா அவங்களுடைய எம்ப்ளாயிஸு அது இதுன்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா பார்க்கணும் இல்லையா? ஸோ அதுக்காக கண்டிப்பாக அந்த ஆட் பிளேஸ் பண்ணுறதுங்கிறது அவங்களுக்கு ஒரு தேவைப்பட்ட ஒரு விஷயம் தான். ஸோ எனவே அந்த ட்வீட்டில் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, இப்போதைக்கு லிஸ்டிங்கை பற்றி எதுவும் சொல்லலை. ஆனால் டாபிக் வந்து லிஸ்டிங்கை பற்றி தான் போட்டிருந்தாங்க. ஏன்னா அப்போ தான் நிறையா இது கிடைக்கும், ஐ மீன் என்கேஜ்மெண்ட் கிடைக்கும் அப்படின்னு நினச்சாங்க என்னன்னு தெரியல. ஸோ அதில் சொன்னது என்ன அப்படின்னா, ஜூலை 8க்குள்ளே 2025 ஜூலை 8க்குள்ளே நீங்கள் வந்து சீலியா டோக்கனை மற்ற வாலெட்டுக்கு நம்மளாம் கொடுத்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, கிளைம் பண்ணி. ஸோ அதை வந்து சீலியா ஆப்புக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நீங்கள் அந்த ஜூலை 8க்குள்ளே பண்ணலை அப்படின்னா அதுக்கப்புறம் வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ நான் ஆல்ரெடி அந்த புது ஆப்பு வந்த உடனே மெட்டாமாஸ்க்ல இருந்து இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா சென்ட் பண்ணிட்டேன். ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். சீலியா ஆப்பில் ரிசீவ்ங்கிற பட்டன் இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அங்கே ஒரு அட்ரஸ் காட்டும். ஸோ அதை எடுத்துகிட்டு போயிட்டு சிம்பிளாக நீங்கள் எந்த வாலெட்டில் கிளைம் பண்ணி வச்சிருக்கீங்களோ சீலியா டோக்கனை அந்த இடத்துல சென்டுங்கிறத கொடுத்துட்டு இந்த அட்ரஸை பேஸ்ட் பண்ணி சென்ட் பண்ணிட்டீங்கனாலே உங்களுக்கு வந்து வந்துடும். ஸோ எனக்கு வந்த 847 டோக்கன் ப்ளஸ் வந்து ஒரு 2 மந்த்ஸ் தான் நினைக்கிறேன். 2 மந்த்ஸ் வந்து அந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் கிளைம் பண்ணி அதை வந்து சீலியா டோக்கனாக கன்வெர்ட் பண்ணி வச்சுருந்தது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நான் ஸ்டேக் பண்ணி வச்சுட்டேன். Because எனக்கு தெரியல, ஏன்னா எங்களுடைய பர்பஸ் அப்படிங்கிறது நான் எதிர்பார்த்தது வேறு. என்ன அப்படின்னா மற்ற எக்ஸ்சேஞ்சஸ் மாதிரி ஒரு சில கேம்பெயின் எல்லாம் ரன் பண்ணுவாங்க இல்லையா? ஸோ அப்போது இவங்களுடைய ஓன் டோக்கனான சீலியா டோக்கனை ஹோல்ட் பண்ணுறவங்களுக்கு அதிகமான ரிவார்டு கிடைக்கும். இல்லை அப்படின்னா ட்ரேட் பண்ணுறதுல ஃபீஸ் வந்து டிஸ்கவுண்ட் பண்ணுவோம் இந்த சீலியா டோக்கனை ஹோல்ட் பண்ணீங்க அப்படின்னா அப்படின்னலாம் சொல்லியிருந்தாங்க அப்படின்னா பூம் ஆகிறது ஏகப்பட்ட சான்சஸ் வந்து இருந்திருக்கும். எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிட்கிட்டோடைய பிஜிபி டோக்கன் எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை பிஎன்பி எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை கூகாயினுடைய கேசிஎஸ் எடுத்துக்கிட்டாலும் சரி, இது மாதிரி எல்லா எக்ஸ்சேஞ்சுக்குமே அவங்களுடைய ஓன் டோக்கனை ப்ளஸ் ஃபஸ்ட்டு வந்து அவங்களுடைய ரியல் யூட்டிலிட்டிஸ் இல்லைனா ரியல் பர்பஸ்க்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணி அவங்களுடைய ப்ரைஸ் வந்து தக்க வச்சுக்கிட்டாங்க. பட் இவங்க என்னடானாக்க கேமிங் பர்பஸ்க்காக எங்களுடைய சீலியா டோக்கனை நாங்கள் லான்ச் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது கொஞ்சம் டிஸப்பாயின்மெண்ட் தான். பார்ப்போம் ஃபியூச்சரில் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு.